சிறுகதை. மாதவி படைப்பில் இப்படியும் ஒரு மனுஷி. எங்கிருந்து வந்தது அந்த தைரியம்? புவனாக்கே புரியவில்லை. அம்மா, அப்பா, மாமா, மாமி மற்றும் பெண் பார்க்க வந்த பிள்ளை வீட்டுக்காரர்கள் மத்தியில் மாப்பிள்ளையை பிடிக்கலை என்றாள் வெளிப்படையாய். அப்பா கோபக்கணலாய் பார்க்க, அம்மா என்ன நடக்கப் போகிறதோ என்ற கவலையில் தவிக்க, ஏமா போட்டோவை பார்த்தானே சம்மதிச்ச? மாப்பிள்ளையின் அப்பா சுர்முகத்துடன் கேட்க, புவனா பதில் ஏதும் சொல்லவில்லை. புவனாவின் அப்பா வேதா, என்ன புவனா பைத்தியமா உனக்கு என்று கத்த, விடுங்க, ஏதாவது லவ் மேட்ரா இருக்கும், பெண்ணை கேட்டு ஏற்பாடு செய்யலாம் இல்லையா? மாப்பிள்ளை ரவி சீர, தரகனை உதைக்கணும், காசுக்காக கண்ட ஜாதகத்தையும் தந்துடுறான். ரவியின் அக்கா திட்டினாள். என் பையனுக்கென்ன மகாராஜா, எத்தனையோ பெண் கிடைப்பா, வாடா என்றார் அப்பா எழ. சாரி சார், நடுவிலே ஏதோ தப்பு நடந்திருக்கு, என்னன்னு விசாரிச்சுக்கிட்டு மேற்கொண்டுன்னு வேதா கெஞ்ச, ஐயோ மேற்கொண்டா, அழ விடுங்க சாமி, வந்ததுக்கே நல்ல மரியாதை தந்தீங்க என்று கிளம்பினார். செம கோபமாய் திரும்பிய வேதா, இப்ப திருப்தியா? எத்தனை நாள் என்னை அவமானப்படுத்தணும்னு பிளான் கத்தினார். ஐயோ அப்பா, நான் எப்படி அப்படி நினைப்பேன் அழுதாள் புவனா. பின்ன என்னடி, மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்சல்? அழகா லட்சணமா இருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான், நல்ல குடும்பம். அம்மாவும் கோபிக்க, ஆனால் தயங்கினாள் புவனா. ஆனால் என்னடி ஆனால்? நீ வேற யாரையாவது மனசுல வச்சிருக்கியா சொல்லு. அம்மா அழ ஆரம்பிக்க, அம்மா அழாதேம்மா என்று புவனா தேற்ற, அழாத என்னடி பண்றது நீ செஞ்ச வேலைக்கு அம்மா புலம்ப, அம்மா நான் மட்டும் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தா கால காலத்துக்கு நாம அழணும் அமைதியாய் பேசினாள் புவனா. என்னடி ரெண்டாவது குண்டா தூக்கி போடுற புரியாமல் கேட்டார் வேதா. ஆமாம்பா, மாப்பிள்ளை கெட்டவர், தப்பானவர் அழுத்தமாய் சொன்னாள் புவனா. அப்படின்னா அதிர்ச்சியாய் அம்மா கேட்க, குடி சூது பல பெண்களோட சவகாசம் உள்ளவர், அவரை கட்டிக்கிட்டு நான் அப்படி நிம்மதியா வாழ முடியும் சீறினாள் புவனா. மாப்பிள்ளை கெட்டவர்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ சொன்னா நான் நம்பிடுவேனா? ஒத்துக்கொள்ள முடியாமல் கேட்டார் வேதா. யார் சொன்னா நம்புவீங்க? நான் விசாரிச்ச வரையில மாப்பிள்ளை நல்லவர், யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். மாப்பிள்ளையோட அம்மா சொன்னா. என்ன சொல்ற நீ? சட்டென சுவர் மேல் சாய்ந்தார் வேதா. என்னடி இது மூணாவது குண்டா? அம்மா அதிர. ஆமம்மா, பெண் பார்க்க வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்பு மாப்பிள்ளையின் அம்மா செல்போனில் என்னிடம் பேசினாங்க. அவங்க பிள்ளைக்கு இப்ப கல்யாணம் வேணாம், ஒரு பெண்ணோட வாழ்க்கைய பாழா போகுதுன்னு தடுத்தாங்களாம். பையனோட அப்பா கேட்கலையாம்.
இதை என்ன நம்ப சொல்றியா? நம்பாமல் கேட்க வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணியிருக்கேன் கேளுங்க என்று புவனா ஆன் பண்ண, பெண்ணே என் பிள்ளைய பிடிக்கலன்னு சொல்லிடு. அவனுக்கு மது மாது சூதுன்னு ஏகப்பட்ட கெட்ட வழக்கம் உண்டு. எத்தனை முறை சொல்லியும் திருந்தலை, திருந்தவும் மாட்டான். என் புருஷனோட தங்கை மகளை அவனுக்கு தரேனாங்க. அவ நல்லா இருக்கணும்னு சம்மதம் பண்ணல. அப்ப வேற ஒரு பெண்ணோட வாழ்க்கை மட்டும் பாழாக்கலாமா? என் பிள்ளை உனக்கு நல்ல புருஷனாக இருக்க மாட்டான், வேண்டாம்னு சொல்லிடு. போதுமாம்மா என்று புவனா கேட்க, இப்படியும் ஒரு நல்ல மனுஷியா என்று வாயடைத்து பிரமித்து நின்றவர் புவனாவின் பெற்றோர்.